அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, நேற்றைய முன்தினம் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தினாங்க. அந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்துல வந்து தமிழகத்தின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்துல பங்கெடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக திமுக அரசு குறித்து பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகளும் சங்கடங்களும், திமுக அரசு வந்து இஸ்லாமியர்களுக்கு இழைக்கக்கூடிய துரோகத்தையும் நாம வந்து சுட்டி காட்டினாலும் சில நேரங்கள்ல மனிதாபிமான செயல்களை நாம வரவேற்க தவறிவிடக் கூடாது. எல்லா செயலையும் எல்லா காரியத்தையும் அரசியல் என்ற சாயத்தை பூசி அதை என்ன செய்யக்கூடாது, ஓரவஞ்சனமாக நம்ம பேசக்கூடாது. எந்த ஒரு காரியம் செயலா இருந்தாலும் நியாயமான முறையில் அது விமர்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. அந்த அடிப்படையில கம்யூனிஸ்ட் கட்சிகள் நடத்திய பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நடத்திய ஆர்ப்பாட்டத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மற்றும் தமிழகத்தின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பங்கெடுத்து அந்த கூட்டத்துல வந்து பாலஸ்தீன முஸ்லிம்கள் படக்கூடிய துயரத்தையும் துன்பத்தையும் ரொம்ப விரிவாக விளக்கமாக அதே நேரத்தில் உருக்கமாக பேசியிருந்தார்கள். அதே நேரத்துல வந்து கடந்த காலங்கள்ல இந்தியாவுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டா பாலஸ்தீனத்தை ஆதரித்து தான் நம்ம வந்திருக்கிறோம். ஒரு காலமும் பாலஸ்தீனத்துக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கல. பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாகவும் சொல்ல போனா வந்து அந்த நாட்டுக்கு ஆதரவாக குரல் எழுப்பிய நாடு இந்தியா. ஆனா இப்போ வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டு இருப்பது சரியல்ல. அந்த முடிவை மாற்றி விட்டு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அதற்காக வேண்டி ஒரு தீர்மானம் சட்டசபையில நாங்க நிறைவேற்ற போறோம். அதை வந்து நாங்க இந்த வரக்கூடிய 15ஆம் தேதியில இருந்து அந்த மழைக்கால கூட்டத்தொடர்ல பேசி முடிவெடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி அந்த மீட்டிங்ல பேசியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு மனிதாபிமான ஒரு பேச்சு. அதுக்குள்ள அரசியல் கூட இருக்கலாம்னு வைங்க.
ஆண்டுல காசாவோட பெரும் பகுதி அழிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இஸ்ரேல் நாட்டோட ஆக்கிரமிப்பு கொள்கைக்கு எதிராக பாலஸ்தீன மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கிறாங்க. அங்கே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய கொடுமைகளுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, கடந்த ஜூன் மாசத்துல பட்டினியால் வாடக்கூடிய பாலஸ்தீனர்கள் உணவுப் பொருள் ஏற்றி வரக்கூடிய லாரியை எதிர்பார்த்து காத்திருந்தப்போ 45 பேரை இஸ்ரேல் ராணுவம் சுட்டு கொண்டிருக்காங்க. உணவுக்காக காத்திருந்தவர்களை உயிரையே பறிச்சிருக்கக்கூடிய இந்த கொடூரத்தை பார்த்து எல்லோருடைய இதயமும் நொறுங்கி போயிருக்கு. மனித உரிமைகளுக்கு எதிராக இழைக்கப்படுகிற கொடுமைகளை இந்த அநீதியை கண்டிக்காம அமைதியா நடந்து செல்ல யாருக்காவது மனசு ஒப்புமா? வருகிற 14ஆம் நாள் தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறவிருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில் காசாவில் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதலை கண்டிச்சும், அங்கே உடனடியாக போர் நிறுத்தம் தேவை என்பதை வலியுறுத்தியும், அதுக்கான முயற்சிகளை இந்திய அரசு எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வச்சும் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரப்படும். இந்த தீர்மானம் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை பிரதிபலிப்பதாக இருக்கும். அரசியல் வேறுபாடுகளை கடந்து அனைத்து கட்சியினரும் இந்த தீர்மானத்தை ஆதரிப்பார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
இருந்தாலும் வந்து நம்ம அதுக்குள்ள போக வேண்டியது தேவையில்லை. ஏன்னா அரசியல்வாதிகள் எதை செஞ்சாலும் அது ஒரு அரசியல் கலப்பு இல்லாம இருக்காதுன்னு வைங்களேன். இருந்தாலும் மனிதாபிமான அடிப்படையில அவருடைய அந்த பேச்சை வரவேற்க வேண்டிய அரசியல்வாதிகள்ல கூட சில பேர் என்ன செய்யறாங்கன்னா அதை ஒரு அரசியல் கலப்பாக விமர்சனம் செய்றாங்க. அது தவறு. குறிப்பா சொல்றதா இருந்தா பாரதிய ஜனதாவின் முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை கூட அதை அரசியல் படுத்தி விமர்சனம் செய்யறார். தேவை கிடையாது. இது இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அரசியல் விமர்சனமாக இந்த பேச்சை நீங்க சித்தரித்தால் இது மனிதாபிமானத்துக்கு எதிரான பேச்சாக அமைந்துவிடும். அரசியல் செய்வதற்கு வேற வேற டாபிக் இருக்கு. இது வந்து பொதுவா பிஜேபி வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு கிடையாது, எதிர்ப்பு. ஹமாஸை வந்து தீவிரவாதி அமைப்புன்னு சொல்லுவாங்க. பாலஸ்தீனத்தில் நடக்கிற அந்த இன அழிப்பை வந்து கொஞ்சம் கூட கண்டுகொள்ள மாட்டாங்க. ஏன்னு கேட்டா அது அந்த RSS உடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில பிஜேபி இருக்கிறதுனால பிஜேபி அரசாங்கமே ஆதரவு கொடுக்கணும்னு நினைச்சா கூட கொடுக்க விட மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் கடந்த காலங்கள்ல பிஜேபிக்குள்ளேயே நடந்திருக்கு. நம்மளோட ஒரு தனி வீடியோவோட போட்டிருந்தோம். நாட்டு விடுதலை பிரிவினைக்கு வந்து தேச பிரிவினைக்கு காரணம் வந்து முகமது அலி ஜின்னா கிடையாது, அவர் வந்து ஒரு மத சார்பற்றவர் தான், மதவாதி கிடையாதுன்னு சொல்லி அத்வானி பேசினதுக்கு கடுமையான எதிர்ப்பு RSS பக்கம் இருந்து எழுந்தது. அப்ப பிஜேபி அதை சமநிலைப்படுத்தி சமாதானப்படுத்தி அந்த பிரச்சனையை ஆஃப் பண்ணாங்க. இப்ப சில நேரங்களில் பிஜேபியே வந்து இது போல விஷயத்துக்கு ஆதரவு கொடுக்கணும்னு முன் வந்தா கூட உள்ள இருக்கக்கூடிய அவங்க சித்தாந்தவாதிகள் அதை ஏற்றுக்கொள்வது இல்லை. அதனால இப்ப கூட பாத்தீங்கன்னா ட்ரம்ப் இடத்துல வந்து பாலஸ்தீன பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவு கட்டுங்க, சுமூகமா பேசி முடிங்கன்னு ட்ரம்பு கிட்ட மோடி பேசுறாரு. அப்ப இந்த அளவுக்கு அவங்க முஸ்தீப் எடுக்கிறது தான் பெரிய விஷயம். ஏன்னா வந்து ஒரு அந்த அரசியல் அமைப்பு கட்டமைப்பு வந்து அவங்க அவருடைய சித்தாந்தமே வேற, பிஜேபியில இருக்கக்கூடிய RSS சித்தாந்தமே வேற. அதனால அவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்கன்றது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அண்ணாமலையார் வந்து இந்த மாதிரி நேரத்துல இந்த கருத்தை நீங்க பேசுறது வந்து குறிப்பாக உள்ள நடுநிலையான இந்துக்கள் இஸ்லாமியர்கள் வந்து அண்ணாமலை அவர்கள் மீது வந்து ஒரு தவறுதலான அபிப்பிராயம் ஏற்படும். இஸ்லாமியர்களுக்கு எதிராக நீங்க கருத்து சொல்றதா நினைப்பாங்க. நீங்க திமுகவுடைய அந்த நிர்வாக குறைபாட்டை பேசுறீங்க, நீங்க வெளிநாடு அரசியலை பேசுறீங்களா, உள்நாட்டுல உள்ள விவகாரங்களை கவனிச்சீங்களா நீங்க கேட்கறீங்க. ஆனா பாக்குற பார்வை வேற மாதிரி விழுவும். ஆனால் இது போன்ற வார்த்தைகளை வந்து பிஜேபியில இருக்கக்கூடிய அது முன்னாள் மாநில தலைவர் பல மக்களால் வந்து பாராட்டுக்குரிய அண்ணாமலை வந்து இது போன்ற விமர்சனங்களை முன்வைப்பது அபத்தமானது. அப்படி சொல்றதா இருந்தா உள்நாட்டு அரசியலை தான் பார்க்கணும், வெளிநாட்டு அரசியலை பார்க்க கூடாதுன்னு சொன்னா, அதாவது வந்து பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் பிரிவதற்கு இந்தியா தானே காரணமா இருந்தது. இந்தியா தானே பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த வங்காளிகளுக்காக வேண்டி போராடி ஒரு தேசத்தை உருவாக்கி கொடுத்தது இந்தியா தானே. இன்னைக்கு இருக்கக்கூடிய ரஷ்யாவுக்கும் உக்ரைனுடைய பொருளையும் சமாதானமாக வேண்டும் என்று பாரத பிரதமர் மோடி தலையிட்டு அந்த பிரச்சனையை பேசுறாரு. எவ்வளவோ அயல் நாட்டு கொள்கை குறித்து நம்ம பேசதானே செய்யறோம். அப்போ வெளிநாடு அரசியல் குறித்து பேசக்கூடாது என்று சொல்லுவது வந்து ஒரு நகைப்புக்குரியது. இது போன்ற ஒரு சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தமிழகத்துல, அது பாலஸ்தீனம் வந்து கொடுமையாக பாதிக்கப்படக்கூடிய நேரத்துல ஒரு தமிழக முதல்வர் ஆதரவு அளிப்பது என்பது அரசியலை தாண்டி மனிதாபிமானமான ஒரு செயலாக பார்க்கப்பட வேண்டும். அதற்கு ஸ்டாலின் அவர்களை கண்டிப்பாக பாராட்டப்படணும். இந்த விஷயத்துல எல்லாரும் நம்ம பாராட்டி தான் ஆகணும். கட்சி பேதமின்றி இந்த முதல்வர் ஸ்டாலின் சொன்னது வரவேற்புக்குரியது, மனிதாபிமானத்துக்குரியது. இந்த செயலை யாரும் அரசியல்படுத்தி விமர்சிப்பது என்பது கண்டிக்கத்தக்கது, அது நாகரிகமானதும் அல்ல என்பதைத்தான் இந்த பதிவின் மூலமாக நாம பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கு.